Additionally, traditional sporting heritage is promoted through the Delhi Sports Silambam, which is an indigenous martial art of Tamil Nadu.
இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக சுய தொழில் புரிய வங்கிக் கடன் மானியம், ஆவின் விற்பனை நிலையம், மூன்று சக்கர வாகனங்கள் 30 பயனாளிகளுக்கு 22,10,218 ரூபாய் மதிப்பீட்டில்.
மாண்புமிகு அமைச்சர் மாண்பு அடுத்ததாக
துறை வேகமாக செயல்பட்டு வருகிறது. அநேக இளைஞர்கள் இதன் மூலம் பயனடைந்திட வேண்டும். இந்த காலத்தில் மறந்த விளையாட்டுகளையே மறந்துவிட்டு செல்போன்களிலும் டிவிகளிலும் இருக்கிற இளைஞர்களை நாம் மீண்டும் அவர் விளையாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்து கூற வேண்டும். அதற்கேற்றாற்போல் அவர்களை வருங்கால சமுதாயமாகிய இளைஞர்களை தயார்படுத்திட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். ஆகவே இங்கு 408 பஞ்சாயத்துக்குமே நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 408 பஞ்சாயத்துகளுக்கு இன்னைக்கு இந்த கிட்டு வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 33 உபகரணங்கள் இதில் இருக்குது. நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள் கூறினாங்க, என்னென்ன விளையாட்டுக்கான அந்த உபகரணங்கள் எல்லாம் நாம் வழங்குகிறோம் என்று கூறினார்கள். ஆகவே நல்ல முறையில் பயன்படுத்திட வேண்டும். பஞ்சாயத்து செயலாளர் அவர்களும் பஞ்சாயத்து தலைவர் அவர்களும் நீங்கள் இதில் சிறப்பு முயற்சி எடுத்தால்தான் அந்த திட்டத்தின் நோக்கம் நிறைவேறும். ஆகவே நீங்கள் அதில் சிறப்பு முயற்சி எடுத்து இதை விட கூடுதலாக கூட நீங்கள் பொருட்கள் வாங்கி போட்டு நம்முடைய பஞ்சாயத்தில் உள்ள எல்லாரும் அந்த பொருட்களை உபயோகப்படுத்தி விளையாடும் வண்ணமாக நீங்கள் அதற்கு முயற்சி எடுத்திட வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக நம்முடைய எதிர்கால சமுதாயம் மட்டும் இல்லை, பெரியவர்கள் கூட இதில் விளையாட்டு பொருட்களை உபயோகப்படுத்தி தங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை முன்னேற்றிட முடியும். நல்ல ஒரு முறையில், சீரான முறையிலே அதை வைத்துக்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் எல்லா மக்களும் உணர்வார்கள் என்பது நிச்சயம். நிறைய பேர் செல்போன்லேயே நம்முடைய மாணவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் உடல் ஆரோக்கியம், அந்த உடல் பயிற்சின்றது நிச்சயம் தேவை. பள்ளியில் படித்துக்கிட்டே இருக்கிறாங்க, இங்கே வந்து செல்போன்லேயே இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய ஆரோக்கியம் என்பது அவருடைய அந்த குறையை தான் செய்கிறது. அதில் எந்த முன்னேற்றமும் காண முடியாது. திடீர்னு ஒரு பையன் கழுத்தில் வலின்னு சொல்லிட்டு இப்போ பெரிய ஆப்ரேஷனே வந்துட்டு, காரணம் அவன் குனிஞ்சே உட்காந்து செல்போனில் விளையாண்டது தான் காரணன்றாங்க.
அதே மாதிரி இன்னைக்கு போற வழியில ஒரு இடத்துல அந்த பசங்க ஒரு 7 பேர் ஆவியம் விளையாண்டுட்டு இருந்தான். ஆச்சரியமா இருந்தது. தம்பிமார்களே, ஆச்சரியமா இருக்கே, ஆவியம் விளையாடுறீங்களே, நல்ல பசங்க, இல்ல லீவுல இருக்கும் மேடம் விளையாடுறான்றான். ஆகவே நிச்சயமாக நம்ம குழந்தைகளை விளையாட வைக்க வேண்டும் என்பதை பெற்றோர்களும் ஆசிரியர்களுமே முடிவு பண்ண வேண்டும். விளையாட்டு என்பது அவ்வளோ முக்கியத்துவம். நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் இதற்கு அத்துணை முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 1300 பேருக்கு சர்வதேச மற்றும் இந்திய அளவிலான போட்டியில பங்கெடுக்கிறவங்க எல்லாம் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு. முதலமைச்சராக தளபதியார் பொறுப்பேற்றிலிருந்து ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அது இதுவரைக்கும் 1300 விளையாட்டு வீரர்கள் அதன் மூலம் பயனடைந்திருக்கிறாங்க. அதுபோல கேலோ இந்தியா நிகழ்ச்சியில நம்முடைய முதல் முதலாக தமிழகம் இந்திய அளவில் 2வது இடம் பெற்றுள்ளது. அதுபோல பேரா ஒலிம்பிக்கா இருக்கட்டும், இல்லை பெரிய உலக அளவிலான செஸ் போட்டியா இருக்கட்டும், இல்லை கார் ரேஸா இருக்கட்டும், என்னன்னாலும் சரி, ஒவ்வொரு விளையாட்டுமே அதில் உள்ள ஈடுபாடு உள்ள அத்துணை பேரும் பயனடைந்திட வேண்டும். அதன் மூலம் நம்முடைய தமிழ்நாடு ஒரு விளையாட்டினுடைய தலைநகரமாக சென்னை உருவாகிட வேண்டும். தமிழ்நாடு அந்த ஒரு விளையாட்டில் சிறந்த ஒரு மாநிலமாக உருவாகிட வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் பணியாற்றி வருகிறார்கள். அது கூட இங்க இன்னைக்கு பேசினாங்க. ஏற்கனவே விளையாட்டு வீரர்களுக்கு